வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். 2026 ஜனவரி 9 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெல்ல திரிகோணமலை பகுதியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இது திரிகோணமலை அருகே கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்க வேண்டி கேட்டுக்கொண்டும் நம்முடைய அறிக்கையின்படி இது திரிகோணமலைக்கு மிக நெருக்கமாகவே வடக்கு நோக்கி நகர்ந்து இலங்கையின் வடகடலோரத்துக்கு இணையாக நகர்ந்து செயலிழந்து கொண்டே நகர்ந்து முல்லைத்தீவு அருகே நகர்ந்து பிறகு காங்கேசன் துறை மற்றும் யாழ்ப்பாணம் அருகே நகர்ந்து முற்றிலுமாக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழந்து, அதாவது இப்ப இருக்கிறது டிப்ரெஷன், அது சாரி மன்னிக்கவும், டீப் டிப்ரெஷன். இப்ப இருப்பது டீப் டிப்ரெஷன். திரிகோணமலையை நெருங்கும் போது டிப்ரெஷனா மாறும். ஒருவேளை புயலா மாறும்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த டீப் டிப்ரெஷன்ல இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வேகம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பேர் வேணாலும் பெறலாம், பேர் பெற்றாலும் உடனடியாக அது செயலிழந்து அது டீப் டிப்ரெஷனா மாறி டிப்ரெஷனா மாறிடும் சில மணி நேரங்கள்லேயே. ஆக திரிகோணமலை அருகே டீப் டிப்ரெஷனா இருப்பது, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நெருங்கி பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து முல்லைத்தீவு அருகே நெருங்கும். மேலும் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழந்து யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அருகே நாளை காலை மதியம் வரும். நாளை அதாவது 10ஆம் தேதி மதியம் பாக் ஜலசந்தி இடையே, அதாவது கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிக்கு ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக வரும். புயல் என்று நினைத்து அச்சப்பட தேவையில்லை. இது மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து நெருங்கி வந்து அமையும். இதன் காரணமாக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இந்த பொழுது விடியும் நேரத்தில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளில் கடலிலே கருமேகம் சூழ்ந்து கடுமையாக மிரட்டி கொண்டிருக்கும். இது நெருங்கி வர வர மழை தூறலை கொடுக்கும், கொஞ்சம் குளிருடன் கூடிய சாரல் காற்றை கொடுக்கும். சாரல் காற்றுடன் மழை தூறலை கொடுக்கும். இன்றைக்கு மதியம், காலை மதியத்தில் படிப்படியாக டெல்டா முழுவதுமே கருமேகம் சூழத் தொடங்கிடும். அதனைத் தொடர்ந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோரமும் கருமேகம் சூழத் தொடங்கிடும். இன்றைக்கு மாலையில தூறல் நனைக்கும் மழையாக மாறும். இன்று இரவிலே லேசான மழையாக மாறும். நள்ளிரவிலே சற்று கனமாக மாறும். நாளை அதிகாலை கனமழையாக மாறிவிடும்.
அதாவது சனிக்கிழமை ஜனவரி 10 அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு கனமழையும் உள்ளே மிதமானது முதல் சற்று கனமழையும் கொடுக்க தொடங்கும். அதே நேரத்தில் வடகடலோரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை நாளை காலை தொடங்கிறோம். இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகே கடலூர் தொடங்கிறோம். நாளை அதிகாலையில் செங்கல்பட்டு, புதுச்சேரி எல்லாம் தொடங்கினோம். நாளை காலை மதியத்துக்குள்ளர ஒட்டுமொத்த சென்னை உள்ளிட்ட தொடங்கிறோம் எங்க பார்த்தாலும். ஆக திருவள்ளூர் முதல் புதுக்கோட்டை வரைக்கும் நாளை மதியத்துக்கு மழை தொடங்கிறோம். பிறகு படிப்படியாக உள்ளே முன்னேறும் இந்த நிகழ்வும் அப்படியே திரிகோணமலை நெருங்கி அப்படியே நாளை காலை யாழ்ப்பாணம், நாளைக்கு மதியத்துக்கு அது பாக்யல செஞ்சுக்கிட்டு இருக்கும். நாளை காலையில திரிகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையில அதிகாலை காலை முல்லைத்தீவு அருகே இருக்கும். நாளை காலைக்கு பிறகு நாளை மதியத்துக்குள்ளர அது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு சற்று வடக்கு புறம் அதனை ஒட்டி பாக்ஜல சிந்தி பகுதியில் கோடியக்கரைக்கும் அது யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாளை மதியம் இருக்கும். அப்பதான் பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள். அது அப்படியே பாக்ஜல சிந்திக்குள்ள நகர்ந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட இந்த பாக்ஜல சிந்தில புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகரும். அப்போ என்ன செய்யும்னா மழைப்பொழிவு டெல்டாவில் வலுக்கும். நாளை மதியத்திற்கு மேல மாலையெல்லாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம் நாளை மதியம் மாலையெல்லாம். பிறகு இது அப்படியே மேலும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடா பகுதிக்குள் போகும். எப்பொழுதும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடாவிற்குள் போனாலே தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடாவில் அமையும் பொழுது நாளை 10ஆம் தேதி வடகடலோரம் டெல்டா உட்பட வட உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் உள்பகுதிகள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று படிப்படியாக நாளை 10ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு மழைப்பொழிவு தொடங்கிடும். 11ஆம் தேதி தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் தொடங்கினோம். ஆக மழைப்பொழிவு படிப்படியாக கோடியக்கரை மற்றும் திருவள்ளூர் என்று கோடியக்கரையில் தொடங்கும். அப்புறம் நாகப்பட்டினம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமா நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், அப்புறம் அப்படியே உள்ளே திருவாரூர். நாகப்பட்டினம் தொடங்கும் பொழுது, கடலூர் தொடங்கும் போது திருவாரூர் தொடங்கினோம். திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், கடலூர் உள்பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதி மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகள், ராணிப்பேட்டை அப்படியே உள்ள வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அப்புறம் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் கரூர், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி எல்லா மாவட்டமும் சொல்லிட்டு நினைக்கிறேன். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் எல்லா மாவட்டமும் சொல்லிட்டு ஏதாவது விட்டுருந்தேன்னா உங்க மாவட்டத்தையும் சேர்த்துங்க. காரைக்கால், புதுச்சேரி எல்லாம் உண்டு, கேரளாவுக்கும். ஆக இது அப்படியே 11ஆம் தேதி என்ன 10ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு தொடங்கி மாலை இரவுல 10ஆம் தேதி நாளை சனிக்கிழமை எல்லா மாவட்டங்களுக்கும் தொடங்கிடும். 11, 12, 13 தான் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. 14ஆம் தேதி தான் இந்த மழை விலகும். ஆக 9 தொடக்கம், 10, 11, 12, 13 தீவிரம். 10, 11, 12, 13 தீவிரமாக இருக்கும். சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய். ஆக புதன்கிழமை தான் மழை ஃப்ரீ ஆகும். புதன்கிழமை தான் வறண்ட வானிலை காணப்படும், தெளிவாக இருக்கும். அப்படி இருந்தும் கூட புதன்கிழமைக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மேகமூட்டமும் இருக்கும், சாரல் தூறல் மழை பொழிவெல்லாம் இருக்கும். பொங்கல் அன்றைக்கு மழை இருக்காது, கவலைப்படாதீங்க. ஒருவேளை மெல்ல நிகழ்ந்தால் 14ஆம் தேதி போகி பண்டிகை அன்னைக்கு மழை வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு தென் மாவட்டங்களுக்கு. ஆனா பொங்கலுக்கு மழை வாய்ப்பு இருக்காது. பொங்கலுக்கு அப்படி போகி பண்டிகை அன்னைக்கு தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் பொங்கலுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தூறல் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ வடகடலோரம் டெல்டாவிற்கெல்லாம் பொங்கலுக்கு மழை வாய்ப்பு இல்லை. பொங்கலுக்கு முன் வரக்கூடிய 13ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நம்பர் 1 இடத்தை பிடிப்பது டெல்டா மாவட்டம். மழைப்பொழிவு இன்றைக்கு மாலையிலிருந்து தொடங்கி இன்றைக்கு மள்ளிரவு, நாளை அதிகாலையில் டெல்டாவிற்கு கன மிக கனமழை. நாளை மதியம், அதாவது சனி ஞாயிறு 2 நாள் தான் வெளுத்த பலத்த மழை டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் தான் இருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் 11, 12, 13ஆம் தேதி மழை. புரியுதுங்களா? குறைவான மழை அது கிருஷ்ணகிரி, அதுக்கு கூட மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். பெங்களூருக்கும் இருக்கும், திருப்பதிக்கும் இருக்கும், மைசூருக்கும் இருக்கும், கேரளாவுக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். நீலகிரிக்கும் உண்டு. எருமாடு என்கின்ற நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி வரைக்கும் உண்டு. அதே போல வால்பாறைக்கும் உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. மழைப்பொழிவு நிகழ்வு யாழ்ப்பாணம் வந்து மன்னார் வளைகுடா வரும். அதாவது இலங்கை ஒட்டியே வந்து கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து, பிறகு அதிராம்பட்டினம் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி, பிறகு மணமேல்குடி தலைமன்னார் இடைப்பட்ட பகுதி, பிறகு புத்தளம் ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதி வழியாக தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு உண்டு உண்டு. ஆகவே பொறுத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நாளை பயன்படுத்தி முதிர்ந்த நெல் தானியங்கள் இருந்தால் அறுவடை செய்திருங்கள். விழுந்து கிடந்திருந்தால் அதை முடிந்தவரை கட்டி வையுங்கள். கண்டிப்பாக விழுந்து கிடக்கக்கூடிய வயல்களில் நீர் தேங்கும். தொடர்ச்சியாகவோ விட்டு விட்டோ கனமழை பொழிவு 4 நாள் இருக்கும். இதுல ஒரு நாள் 24 ஹவர்ஸ் தொடர் மழை பொழிவு இருக்கு டெல்டாவிற்கு. காற்றுடன் மழை இருக்கும், புயல் அல்ல. எந்த ஒரு தாழ்வு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சோண்டு காற்று இருக்கும். அப்ப காற்றோட மழை இருக்கும்போது நெல் தானியங்கள் மேலும் சாயலாம். அதாவது வடிகால் வசதியை சரி செய்துக்குங்க. எங்கன்னா நெல் தானியம் இருக்கும் இடத்துல.
தண்ணீர் தேவைப்படுவோர் பெய்ய பெய்ய தான் வடிய விடணும், வடிய விட்டுறக்கூடாது. முன்னாடியே தண்ணீர் தேவை இருப்போர் பெய்ய பெய்ய வடிய விடணும், ஒட்டுமொத்தமா வடிய விட்டுறக்கூடாது. நெல் தானியங்கள் முதிர்ந்திருக்கக்கூடிய வயல் தானியங்கள்ல, வயல்ல விழுந்து கிடக்கூடிய நெல் தானியங்கள் இருக்கக்கூடிய வயல்கள்ல கதிர் வந்து ஒடிந்து தரையில கிடக்கூடிய நெல் தானியங்கள் வயல்ல எல்லாம் நீங்க பெய்ய பெய்ய வடிய விடுறதுக்கு வடிகாலை சரி செய்து வச்சுக்கங்க என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள், இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.